போகணுமா?
ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் மதுரை மணி. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்துருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கூட இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. ஓகே, இன்றைக்கி நம்ம வந்து சூப்பரான ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கோம். அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்தில் இருக்க வீரபாண்டி கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். அதாவது வீரபாண்டியில் கௌமாரியம்மன் கோவில் இருக்குது. அந்த கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். அது சின்ன வீடியோ தான், ஆனால் சிம்பிளாக போட்டிருக்கேன். அது எப்படி போகணுன்றதை நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து நம்ம மதுரையிலேருந்து வந்தோம் அப்படின்னா ஒரு எண்பத்தஞ்சு கிலோமீட்டர் இருக்குங்க. இங்கேருந்து ம மதுரை சென்ட்ரல்லேருந்து நீங்கள் தேனி வீரபாண்டி கோயிலுக்கு போகணும் அப்படின்னா ஒரு எண்பத்தஞ்சு கிலோமீட்டர் இருக்கும். அங்கே போயிட்டு பக்கத்துலேயே சரியான ஒரு வைகை ஆறு ஓடுதுங்க. சூப்பராக இருக்கும். அங்கே போய் குளிக்கிறதுக்கு தண்ணி வந்து மீடியமாக வந் வந்துச்சு அப்படின்னா நம்ம அந்த அணை அணையிலேருந்து தாவி தண்ணி வரும். அங்கே வந்து போய் குளித்தோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஆனால் தண்ணி அதிகமாக வந்துச்சு அப்படின்னா அங்கே குளிக்க முடியாது. சும்மா முன்னாடி இருந்து குளிச்சுட்டு போகலாம்.
இல்லை சாமி.
தண்ணியுமே சூப்பராக இருக்குங்க.
ஆமாம்.
நாங்கள் எப்போ போனோம் பார்த்தீங்கன்னா சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்கு போய்கிட்டு ரிட்டன் வரும்போது இங்கே எப்போயுமே நாங்கள் அந்த கோயிலை வந்து கூட்டாஞ்சோறு ஆக்கி சோ சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கிளம்புவோம். அதே மாதிரி தான் எப்போயும் வந்திருக்கோம். வந்து சரி குளிச்சுட்டு நம்ம சாமியை கும்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ரெடி பண்ணிகிட்ருக்கோம்.
ஏய் போடா இல்லைங்க.
உண்மையிலே சொல்கிறேங்க, தேனி வந்து உண்மையிலே சூப்பரான பிளேஸுங்க. எல்லா பக்கமும் அந்த பசுமையாக இருக்கும். தோப்பும் சரி, அப்புறம் தண்ணி, அதாவது அடி பக்கத்து பக்கத்து பக்கத்தில் வாய்க்கால் ஓடுறது, அதுபோக அந்த வைகை ஆறு ஓடுறது எல்லாமே பக்கத்துலேயே இருக்கும். தண்ணி வசதி வந்து இங்கே சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும்.
தண்ணி சவுண்டை பாருங்க, பயமாக இருக்கா? சூப்பராக இருக்கு. இதில் தான் போய் குளிக்கலாம்னு பார்த்தேன், ஆனால் எப்படி குளிக்கணும்னு தெரியல. சரி,
தண்ணி விழுகிற சவுண்டு கேட்டாலே போதும், நம்மளுக்கு ஒரே குதூகலம் ஆயிரும். நான் போய் கண்டிப்பாக குளிச்சே ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்துடுவேன். இங்கே வந்து தண்ணி வந்து ரொம்ப அதிகமாக வருது இந்த வைகை ஆற்றுல. அதனால் வந்து கொஞ்சம் ஓரமாக நின்று குளிச்சுட்டு கொஞ்சம் சேஃப்டியாக குளிச்சுட்டு வந்துடணும்னு முடிவு பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள் தண்ணி எப்படி வருதுன்னு, சூப்பராக வருதா?
ஆ மணிசாமி ஐஸ் வாங்கிடுவாங்க.
ஓகே, குளித்து முடிச்சாச்சு.
அதே நான் எனக்கு வீடியோ அன்னதானமா?
குளித்து முடிச்சுட்டு நம்ம கோயிலுக்கு கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிளம்பியாச்சு.
ஐஸ் வாங்கி தரேன் அன்னதானமா?
வர வழியில் பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைகளுக்கு தேவையான ஜாமான், விளையாட்டு ஜாமான் எல்லாமே நிறையா விற்கிறாங்க.
வரட்டும் சாமி, வா போகலாம்.
ஆனால் காஸ்ட்டு வந்து கொஞ்சம் கூட இருக்குது. அதனால் கொஞ்சம் பார்த்து வாங்க. வேறு எங்கேயாச்சும் முன்னாடியே வாங்கிட்டு வ வந்த வரா இருந்தாலும் ஓகே தான். ஆனால் இங்கே வந்து கொஞ்சம் காஸ்ட்டு கூட தான் இருக்குது. ஏன்னா நானும் பாப்பாவுக்கு வந்து ரெண்டு ஒரு ஜாமான் வாங்கினேன், ரெண்டு மூணு ஜாமான் வாங்கினேன்.
ரேட்டுக்கு வந்து கொஞ்சம் ப்ரைஸ் கூட தான். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உள்ளே வரும்போதே பூ மாலைகள், அந்த பூக்கடை ஃபுல்லாமே சூப்பராக இருக்குது. அது போக பக்கத்துலேயே ஒரு செட்டு, ரைட் சைடு பார்த்தீங்கன்னா பெரிய செட்டு இருக்குங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா கல்யாணம் சரி, கல்யாணம் நடக்கிறது எதுனாலும் பண்ணலாம். அது போக சாப்பாடு எல்லாமே இங்கே தான் பண்ணுவாங்க. எல்லாமே சிறப்பாக நடக்கும். இதில் விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில்
பிஸ்னஸ் தான் இருக்கு ராசிக்கு.
ஒரு வாரத்துக்கு மேலே இங்கே திருவிழா வந்து செம்மையாக நடக்குங்க. தரமாக இருக்கும். ஏன்னா இங்கே எங்கள் மாமா வீடு இங்கே இருந்துச்சு. மாமான்னா மாமாவோட பையன் வீடு இங்கே இருந்துச்சு. அப்போ நான் வந்திருக்கேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா திருவிழா வந்து களை கட்டுங்க. அந்த ஏரியாவே கச்ச கச்ச கச்சன்னு பயங்கரமாக களை கட்டும். இப்போயே களை கட்டெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா இப்போ வந்து சீசன் கிடையாது. இங்கே திருவிழா எப்போ நடக்கும்னு பார்த்திங்க அப்படின்னா மே மாதம் தாங்க நடக்கும். மே மாதம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஏரியாவே களை கட்டி செம்ம தூள் பறக்கும் இந்த ஏரியா. எட்டு நாள் செம்மையான ஒரு சம்பவம் பண்ணிட்டு போயிடுவாங்க. அவ்வளோ கூட்டம், அவ்வளோ ஒரு ரஷ்ஷாக இருக்கும் இந்த ஏரியா. இந்த திருவிழா வந்து காலண்டர்லேயே போட்டிருப்பாங்க. எட் எட்டு நாள் திருவிழான்னு சொல்லி காலண்டர்லேயே போட்டிருப்பாங்க. சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னா இந்த சாமியை கும்பிட்டுட்டு போங்க.
இது எடுக்கக்கூடாதா கேமரா?
இங்கே வந்து என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா தீச்சட்டி எடுப்பாங்க. அது வந்து ரொம்ப ஸ்பெஷல். இங்கே தீச்சட்டி எடுத்து நல்லா சாமி கும்பிட்டு போவாங்க. வேண்டுதல் வந்து நிறையா வச்சுக்கிடுவாங்க. நினச்சது நடக்கும்னு சொல்லி ஒரு ஐதீகத்தில் வேண்டு வேண்டுதல் நிறையா வச்சு சாமி கும்பிட்டு போவாங்க. வேண்டுதல் நிறைவேற்றிடுவாங்க.
ஒன்றும் இல்லை.
ஓகே, இப்போ நம்ம வந்து கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். உள்ளே பார்த்தீங்கன்னா சுற்றி தான் வர்றாங்க. சுற்றி வந்து கோயிலுக்குள்ளே போகிற மாதிரி தான் இருக்குது. இது இதான் அந்த சன்னதி, கௌமாரியம்மன் கோவில் சன்னதி. அதுதான்.
எடுக்க மாட்டேன்.
இந்த வழியாக போனோம் அப்படின்னா அப்படியே ரைட் சைடில் கட் பண்ணி உள்ளே போனால் நம்ம ஈஸியாக பார்த்துட்டு வெளியே வந்துடலாம். ஓகே, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வந்தால் கண்டிப்பாக கும்பிட்டு போங்க. நல்ல சூப்பரான கோயில், நல்ல தரமான இடம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.